அவர்களுக்கு தெரியும் இந்த இருளிலிருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கிக் கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் சுன்னாகல் அழைத்த அந்த பிரார்த்தனை நீங்களும் அலையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையிலிருந்து நீக்குவாள் ல இல்லாஹ இல்ல அந்த சுஹானக் வணக்கத்துக்கு இறைவனை உன்னை தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இனி குந்தும் இனவ்வாழுமேன் அநீதம் செய்பவன் யா அல்லாஹ் அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனைகளை நீக்கு யா அல்லா

நாம் அல்லாஹ் விடத்தில் நாம் முறையிட்டோம இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் கண்ணீர் எனக்கு இந்த சோதனையை என் பாவத்தின் மூலமாக வந்திருந்தால் இதோ இந்த பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் கவலையை நீக்கி என்று கேட்டிருக்கிறோமா